குளச்சல் அருகே கல்லூரி மாணவி மாயம். கன்னியாகுமரி மாவட்டம் குளச்சல் அருகே உள்ள ரீத்தாபுரம் பகுதியைச் சேர்ந்தவர் ரெஜி. இவர் வெளிநாட்டில் வேலை பார்த்து வருகிறார். இவரது மனைவி சுதா, வயது 45. இவர்களுக்கு ஒரு மகனும், ஆன்சிலின் ஜினி, வயது 21 என்ற மகளும் உள்ளனர். ஆன்சிலின் ஜினி திங்கள் நகர் பகுதியில் உள்ள ஒரு தனியார் நர்சிங் கல்லூரியில் மூன்றாம் ஆண்டு படித்து வருகிறார். இந்நிலையில் கடந்த 1ஆம் தேதி வீட்டிலிருந்து வெளியே சென்ற ஆன்சிலின் ஜினி பின்னர் வீடு திரும்பவில்லை. அவரை குடும்பத்தினர் பல்வேறு இடங்களில் தேடி பார்த்தும் எந்த தகவலும் கிடைக்கவில்லை. இதுகுறித்து சுதா குளச்சல் காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். தொடர்ந்து அந்த புகாரின் பேரில் குளச்சல் போலீசார் வழக்கு பதிவு செய்து மாயமான கல்லூரி மாணவியை தேடி வருகின்றனர்.